குட்டீஸ், அம்மா பேசுகிறம்மா. வாழைத்தண்டு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வாழைத்தண்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிடுங்கடா. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிடுங்கம்மா. சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு உப்பு போட்டுங்கடா. போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சிடுங்கடாம்மா. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்கம்மா. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டுங்கடா. வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துடுங்கம்மா. அது வறுக்கும் போதே காஞ்ச மிளகா போட்டுங்கடா. காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுடுங்கடாம்மா. அது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிங்கடாம்மா. அதே கடாயில் எண்ணெயில் கடுகு, சோம்பு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுங்கடா. போட்டு அது பொரிஞ்ச உடனே பச்சை கருவேப்பிலை போட்டுங்கடாம்மா. போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு வெங்காயமும் போட்டுங்கம்மா. வெங்காயம் கூடவே காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பூண்டு, பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்கடா. இந்த அடிக்கடிக்கு இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுமா. ஸ்டோன் வராத தடுக்குமா. ஜ இது கூட போட்டு சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். உடம்பு எடையை குறைக்குமா, நார் சத்து இருக்குதுமா, அதில் ரொம்ப ரொம்ப நல்லதுமா. அது மாதிரி அடிக்கடிக்கு கொடுத்து செஞ்சு கொடுத்து பாருங்கடா. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கடாம்மா, அவ்வளோ நல்லா இருக்குண்டாம்மா. அந்த வெங்காயம் வதங்கின உடனே அந்த வாழைத்தண்டில் இருக்க தண்ணி கீ ஊற்றாதீங்கம்மா, அதையே கடாயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த பருப்பு அரைச்சிருக்குறீங்களாம்மா, அந்த வேர்க்கடலையே அதில் போட்டுங்க. சிறிதளவு தேங்காய் துருவல் போட்டுங்கம்மா. மல்லித்தழையை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கடா. இதுதாண்டம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.